எந்த உங்களுக்கு கார் ஓட்ட தெரியலையா? கவலையே விடுங்க, நேரா ஹர்ஷா கார்ஸ்க்கு ஓட்டி பழகுற மாதிரி எயிட் ஹண்ட்ரட் கேட்டுருக்கீங்க. ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. அது ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செல்போன் விலையில காரு. மீண்டும் மீண்டும் செல்போன் விலையில காரு ஆச்சு. மாருதி எயிட் ஹண்ட்ரட் டிஎன் முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் நம்பருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மாடல், ஓல்டு பாடி. ஓல்டு பாடினால கொஞ்சம் ஸ்ட்ராங் ஜாஸ்தியா இருக்கும், சரிங்களா? இப்போதைக்கு அப்போதைக்கு சவுண்ட் வித்தியாசம் இருக்கு. இன்ஜினை பொறுத்து நல்ல கண்டிஷன் இருக்கு. நாலு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லுக் நல்ல கண்டிஷன் இருக்கு. வண்டியோட சீட் கவர் இன்டீரியர் நீங்க அப்படியே லைவா பார்த்தலாம். இந்த வண்டிக்கு ஆச்சு ஒரு செல்போன் விலையில நம்ம காருங்கிறது கம்பல்சரி. சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. வண்டியோட பேக் சைடு பார்த்துக்க, பழைய ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்ல வரும் எல்லாமே. அதே மாதிரி பாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஓல்டு வண்டியெல்லாம் கொஞ்சம் ஹெவியாவே இருக்கும் பாடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மாடலுங்க. ஓனர் வந்து மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் ஒரு காரு. நீங்க வந்து வெளியே போகும்போது எல்லாருமே கார் ஓட்டுவாங்க, நம்ம கார் ஓட்டு பழக முடியலையே, நம்மகிட்ட கார் இல்லையே அப்படி நீங்க நினைச்சு ஏங்கெல்லாம் வேண்டாம். நேரா வாங்க, இந்த வண்டி போட்ட உடனே போயிடும். ஹர்ஷா கார்ஸ்ல எயிட் ஹண்ட்ரட் லோ பட்ஜெட்ல கேட்டதுக்காக ஆல்ரெடி நம்ம பத்தொன்பதாயிரத்துக்கு கார் கொடுத்துருக்கோம், முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கார் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மூணு ஓனர் கோயம்புத்தூர் நம்பர் வண்டி கொடுக்குறோம். ஐடியா கால் பண்ணுங்க, ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தலாம்.